ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நாலாயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மரத்தை பற்றி பார்க்க போறோம். எல்லோரும் வந்துட்டீங்களா? ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நாலாயிரத்து எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மரம் எகிப்திய பிரமிடுகளுக்கு முன்பிருந்தே மண்ணில் வேரூன்றி நிற்கும் அதிசயம். மெதுசெலா என்றழைக்கப்படும் பிரிஸ்டல் கோன் பைன் வகை மரம் சுமார் நாலாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறது. எகிப்தில் பிரமிடுகள் கட்டப்படுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே இம்மரம் இந்த மண்ணில் வேரூன்றி நிற்கிறது. கற்பனை செய்து பாருங்க, எகிப்தில் பாரோ மன்னர்கள் பிரமிடுகளை கட்டத் தொடங்கிய காலம் அது. அந்த நேரத்துல தான் கலிபோர்னியாவின் ஒரு மலை உச்சியில் ஒரு சிறிய விதை மண்ணுக்குள் விழுந்து முளைக்கத் தொடங்கியது. நூற்றாண்டுகள் கடந்தன, சாம்ராஜ்யங்கள் தோன்றின, அழிந்தன, உலகம் எவ்வளவோ மாறிவிட்டது. ஆனால் அந்த விதை இன்று ஒரு பிரம்மாண்ட மரமாக நாலாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளை கடந்து இன்றும் கம்பீரமாக நிற்கிறது. இதுதான் மெதுசெலா, உலகின் ஆகச்சிறந்த இயற்கை அதிசயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்த மரத்தை பற்றி யாருக்கும் தெரியாது. எட்மண்ட் ஷுல்மென் என்ற ஆராய்ச்சியாளர் பழமையான மரங்களை தேடுகிறேன் என்று கலிபோர்னியாவின் வறண்ட ஒயிட் மவுண்டைன்ஸ் பகுதிக்குச் சென்றார். அங்கு காய்ந்து போனது போல் நின்ற ஒரு மரத்தின் மாதிரியை எடுத்து சோதித்தபோது அவருக்கு தூக்கி வாரி போட்டது. மரத்தினுள்ளே இருந்த வலையன்கள் சொன்ன கணக்கு நாலாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள். பைபிளில் வரும் நீண்ட ஆயுள் கொண்ட தாத்தாவின் நினைவாக இதற்கு மெதுசெலா என்று பெயர் வைத்தார்கள். மெதுசெலா தான் அதிகாரப்பூர்வ வயதான மரம். ஆனால் இதற்கு சில போட்டியாளர்களும் ஒரு சோகமான வரலாறும் உண்டு. சிலி நாட்டில் கிரானபுலோ என்ற மரம் இருக்கிறது. இதன் வயது ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இருக்கலாம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஆனால் இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நெவாடாவில் ஒரு மரத்தை ஆராய்ச்சிக்காக வெட்டினார்கள். வெட்டிய பிறகுதான் தெரிந்தது, அது மெதுசெலாவை விட வயதானது, நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு ஆண்டுகள். அறியாமல் ஒரு வரலாற்றை அழித்து விட்டோமே என்று அறிவியல் உலகம் இன்றும் கண்ணீர் விடுகிறது. ஓகே மக்களே, நாலாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையான மரம், எகிப்திய பிரமிடுகளுக்கு முன்பிருந்தே மண்ணில் வேரூன்றி நிற்கும் அதிசய
பற்றி பார்த்தோம். நாளை வேறொரு தகவல்களுடன் வருகிறேன். நான் உங்கள் அஜி.